நேற்று நடந்த T twenty world cup பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து India அயர்லாண்டுக்கு யூஎஸ் பிச்சில் நடந்தது. யூஎஸ் பிச்சு வந்து நல்ல ஒரு bowling ட்ராக்காக தான் இருந்ததுன்ட்டு ப்ரூவ் பண்ணால் லாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கோர் எடுக்க முடியாத ஒரு ஒன் ஃபிஃப்டி பிலோன்றது ஒரு நல்ல ஸ்கோராக இருக்குது டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா. நேற்று அயர்லாந்து பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க, யாருமே பார்ட்னர்ஷிப் பண்ணல. கிரேட் இருபத்தாறு ரன் எடுத்தார். ஜோஸ் லிட்டில் வந்து பதினாலு ரன் எடுத்தார். இவங்க ரெண்டு பேர் தவிர யாருமே வந்து அயர்லாண்டில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. நைன்டி சிக்ஸ் சிக்ஸ்டீன் ஓவர்லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா India ஒரு கொஞ்சம் வாரி வழங்கினா தான் சொல்லலாம். ஃபிஃப்டீன் ரன் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காங்க கொடுத்துருக்காங்க நேற்று. போலிங் வந்து பும்ரா வந்து மூணு ஓவரில் ஆறு ஆறு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து ஒரு நல்ல ஒரு பிரமாதான போலிங் போட்டார். அவர் கூட ஹர்ஷதீப் சிங்கும் வந்து நாலு ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்தார். முகமது சிராஜ் ஒரு விக்கெட் எடுத்தார். ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷல் பட்டேல் ஒரு விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் அந்த பேட்டிங்கான RohitSharma வந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ஏழு பாலில் ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுத்து ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடு கொடுக்கலான்னும் போது விராட் கோலி சரியாக ஆடல. அதுக்கப்புறம் அந்த ரிஷப் பந்த் ஒரு முப்பத்தி ஆறு ரன் இருபத்தி ஆறு பால்லையும் ஒரு நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்தார். அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் ரெண்டு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டு பெவிலியன் போட்டார். Shivam Dube zero over two ball ஈஸியாக வின் பண்ணாங்கன்னா சொல்லலாம். நைன்டி செவன் ரன் வந்து ரெண்டு விக்கெட்லேயே பறி கொடுத்து பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே மேட்சை வின் பண்ணி ஒரு அபாரமான ஒரு ஸ்டார்டிங்கை கொடுத்துருக்காங்க India. இது ஒரு பெரிய டீம் இல்லைன்றது பரவாயில்ல, ஆனாலும் அடுத்த மேட்ச் வந்து பாகிஸ்தான் கூட வருது. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியனோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்ட்னர்ஷிப் வந்து பில்டப் பண்ணோம், கரெக்டான பேட்டிங் ஆர்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ணோம். போலிங் வந்து அர்ஷதீப் சிங் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா கொடுக்காத ஒரு கண்டென்ட் பண்ணி போலராக இருந்தால் அடுத்த பாகிஸ்தான் மேட்ச்சில் நம்ம ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. For more update watch V R S A seventy five channel. மறக்காமல் பாகிஸ்தான் India மேட்சை ஆவலோட நான் எதிர்பார்த்துருக்கேன், நீங்களும் எதிர்பார்த்துட்டுருங்க. உங்களுக்கு கமெண்ட்ரி காத்துருக்கு, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you for வாட்சிங் this channel. Thank you very much.